ஒரு பெரிய நெல்லி மரமாக இருக்கிறது. அந்த நெல்லி மரத்திலே ஒரே ஒரு நெல்லிக்கனி. அமைத்திரேயே முனிவர் என்கின்ற மகானுக்காக கனிகின்ற நெல்லிக்கனி அது. அது வருஷத்துக்கு ஒரே ஒரு நெல்லிக்கனி தான் உருவாகும் அவ்வளவு பெரிய மரத்துல. அது இவருக்காக. இவர் ஒரு பாறையின் மீது அமர்ந்து தவம் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு எப்ப பசி வருகிறதோ அப்பொழுது வந்து மரத்துக்கு நேராக கையை நீட்டுவார். பழம் வந்து கையில் அமரும், அதை சாப்பிட்டு தவம் செய்ய போய் உட்கார்ந்து விடுவார். பாண்டவர்கள் எல்லாம் இந்த காட்டை சுற்றி பார்த்து கொண்டு வருகிறார்கள். வருகிற பொழுது திரௌபதி இந்த அதிசயமான நெல்லி மரத்தை பார்த்தாள். அதில் இருக்கிற அந்த நெல்லிக்கனியை கண்டவள் அர்ஜுனிடத்துல சொல்றா, சுவாமி, இவ்வளோ பெரிய மரத்துல ஒரே ஒரு நெல்லிக்கனி இருக்கிறது பார்த்தீங்களா, அது ஏதோ விசேஷமான கனியா இருக்கும் போல இருக்குது, எனக்கு கொஞ்சம் பறித்து கொடுப்பீர்களா? என்ன தேவி, இப்பொழுதே பறித்து தருகிறேன். தோல்ல இருக்கிற காண்டிபத்தை எடுத்தான், ஒரு அம்பை எய்தான். அம்பை எய்தி அந்த கனியினுடைய விவரத்தை விவரிக்காமல் அதை பற்றி யோசிக்காம விசாரிக்காம பழத்தை அறுத்து தள்ளிட்டான். பழம் வந்து தமால கழ வந்தது. காட்டுல இருக்கிற முனிவர்கள்லாம் ஒன்றா வந்தார்கள். அர்ஜுன பெருமானை என்ன பண்ணிட்டீங்க, இவ்வளவு பெரிய தவறு செய்துட்டீங்க நீங்க. மேல அமர்ந்து கொண்டிருக்கிறார் அமித்ரேய முனிவர், அவருக்காக கனிகின்ற கனி இது. இப்ப அவர் சாப்பிடக்கூடிய நேரம் என்பதனாலதான் இப்ப இந்த பழம் தயாரா இருக்குது. நெல்லிக்கனி 2 மாதம் முட்டா இருக்கும், 2 மாதம் பூவாகும், 2 மாதம் சிறு பிஞ்சாக இருக்கும், 2 மாதம் பெரு பிஞ்சாக இருக்கும். அதற்கு பிறகு 2 மாதம் சற்று முற்றியது போல் இருக்கும். அவர் உண்ணுகின்ற வகையிலே அது தகுந்த கனியாக மாறும். இது ஒரு கனி, இது வருவதற்கு ஒரு வருஷம் ஆகும். அவருக்காகவே கனிகின்ற கனி. போய் பறிச்சு விழுந்துட்டீங்களே, அவர் பசியோடு பொழுது வருவாரே, இந்த பழம் இல்லைன்னா அவர் உங்களுக்கு என்ன சாப்பிட்டு கொடுப்பாரோ? சுவாமி, இதனுடைய பின்விளைவு என்னவென்று யோசிக்காமல் நான் அறுத்து விழுத்து விட்டேன். இப்போ என்ன செய்யறது ஒன்றும் புரியலையா? அறுத்த பழத்தை கொடுத்தா ஏற்றுக்கொள்ள மாட்டாரா? நிச்சயம் இருக்க மாட்டார். அவரா வந்து மரத்துக்கடியிலே கையை நீட்டுவார், பழம் விழும், அதை எடுத்து சாப்பிடுவார். அருந்த பழத்தை எல்லாம் அவர் வாங்கி சாப்பிட மாட்டார். அப்பொழுது தர்மராஜா பார்த்தார், அர்ஜுனா, ஏன் இந்த பழத்தை அறுத்தே? அண்ணா, கானகத்திலே நம்மோடு வந்து துன்பப்படுகிறாளே பாஞ்சாலி, அவள் ஆசைப்பட்டு இந்த கனியை கேட்டாள். மனைவி கேட்டாளே என்பதற்காக ஆலோசிக்காமல் கனியை அறுத்து கொடுத்துட்டா. பாஞ்சாலி, இருக்கிற துன்பம் போதாதா? அந்த துரியோதன ராஜசூயாக மண்டபத்தை சுற்றி பார்த்து கொண்டு வந்தானே, அப்பொழுது நீர் இருக்கின்ற இடத்தை நீர் இல்லாத இடமாக நினைத்து அவன் ஆடையை தொங்க விட்டு கீழே விழுந்த பொழுது நீ சும்மா இருந்தியா? அவனை பார்த்து சிரிச்சு. ஒரே நாள் தான் அவன் கீழே விழுந்ததுக்கு சிரித்தேன். இப்ப வரையும் வந்து கொண்டிருக்கிறாய், இப்பொழுது வரையில் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறாய். இந்த துன்பம் போதாது என்று முனிவருடைய சாபம் வேற வாங்கி தரணுமா? காடுரை வாழ்க்கை எய்தி,
காடோரை வாழ்க்கை எய்தி காய்கனி மூலம் தின்றி நீடொரு காலம் போக்கி நீங்களாது இருக்கும் நம்மை நாள்தோறும் இடையிறந்தி நன்னுவது இல்லையாயில் ஏடொரு தாராய் செய்வது என் கொல் என்று எம்பினாரே.
காடுரை வாழ்க்கை எய்தி, காடு காடாக அலைந்தே மரம் மரமாக அலைந்து துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த துன்பம் போதாது என்று முனிவருடைய சாபம் வேறவா? ஏன் அர்ஜுனா, பாஞ்சாலி கேட்டாலும் நீ ஆலோசிக்க வேண்டாமா? இந்த பழத்தை அறுத்து விழுத்து விட்டாயே. ஓ, இந்த பழம் அறுந்து விழுந்ததுனால அந்த முனிவர் நமக்கு சாபம் கொடுக்க போறார், அதனால நாம் அழிந்து விட போகிறோம் என்று நாம் பயப்படல. ஒரு வருடமெல்லாம் சாப்பிடாமல் இருந்த அவருடைய பசியை போக்கக்கூடிய இந்த கனியை அறுத்து அவருடைய பசியை நாம் அதிகமாக்கி விட்டோமே, அவருடைய பசிக்கு என்ன கொடுத்தாலும் அவர் சாப்பிடுவாரு. ஒரு முனிவருடைய பசிக்கு நாம காரணமாகி விட்டோமே, அவருடைய உணவை பாழ்படுத்தி விட்டோமே என்று அதுக்குதான் நான் பயப்படுற தம்பிகளே. ஏ அர்ஜுனா, ஆலோசிக்காம இப்படி பழத்தை அறுத்து விழுத்தினாய்? அண்ணா, பாஞ்சாலி கேட்டதுனாலே அறுத்து விழுத்து விட்டேன். முனிவரிடத்துல கொண்டு போய் இந்த பழத்தை வைத்து விட்டு அவர் கொடுக்குற சாபத்தை நான் வாங்கிக்கிறேன்னா. தம்பி, நீ மட்டும் சாபம் வாங்கி துன்பப்பட்டா நாங்கெல்லாம் இன்பமா வாழ்வோமா? வாழ்விலே இன்பமாயினும் துன்பமாயினும் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்துதான் அனுபவிக்கணும். அதனால தம்பிகளே, நாம் ஐவரும் சேர்ந்து இந்த பழத்தை கொண்டு போய் முனிவரிடத்துல கொடுப்போம். சுவாமி, ஆலோசிக்காம இந்த பழத்தை அறுத்து தள்ளிட்டா என் தம்பி அர்ஜுனன் நீங்க எந்த சாபம் கொடுக்கறதா இருந்தாலும் 5 பேருக்கு கொடுங்கன்னு வாங்கி கொள்ளலாம் என்றார் தருமன். அப்ப நகுல சகாதேவர் சொன்னார்கள், அண்ணா, ஆபத்து பாண்டவன் அநாத ரட்சகன் கண்ணன் இருக்கும்போது நம்ம கலங்கலாமா?
நேற்றைய தினத்திலே அட்சய பாத்திரமானது நள்ளிரவு 12 மணி தொடங்கி நண்பகல் 12 மணி வரைக்கும் தான் பயன்படக்கூடிய வகையில் இருந்தது. அப்பேற்பட்ட அட்சய பாத்திரத்தை சூரிய பகவான் கொடுத்த அட்சய பாத்திரத்தை சூரிய நாராயண அவரு, இவர் நாராயண, சூரிய நாராயணன் கொடுத்த அட்சய பாத்திரத்தை 24 மணி நேரமும் செயல்படும்படி அருளை கொடுத்த ஆண்டவன் பகவான் இருக்கிறார். அந்த கண்ணனை அழைக்கலாம் என்று கண்ணனை அழைக்கின்றார்கள். கண்ணை எம்பெருமான் அழைக்கின்ற பொழுது பகவானை போற்றி துதி செய்கிறார்கள்.
உலக வாழ்வில் உன்னை தேடி, உலக வாழ்வில் உன்னை தேடி
கட் பண்ணல, கட் பண்ணல.
போகிறேன்,
ஆ ஓகே, உன்னை கவர் பண்ணவா?
உன்னை காணுமாவே. உலக வாழ்வில் உன்னை தேடி ஓய்ந்து போகிறேன், ஓய்ந்து போகிறேன், போகிறேன்.
7.
கார்மேகம் நிறம் கொண்ட கண்ணா, கனிவான மனம் கொண்ட மன்னா. கார்மேகம் நிறம் கொண்ட கண்ணா, கனிவான மனம் கொண்ட மன்னா. பாரளந்த கண்ணா, கண்ணா, பக்தர் போற்றும் தூய வண்ணா. உலக வாழ்வில் உன்னை தேடி ஓய்ந்து போகிறேன்.
அல்ல குறையாத அட்சய பாத்திரத்தை அனுப்புகிறோம். அட்சய பாத்திரத்திலே காணிக்க செலுத்தை தூர்வாச முனிவருடைய சாபத்திலே இருந்து எங்களை காப்பாற்றுவதற்காக 24 மணி நேரமும் அந்த அட்சய பாத்திரமானது செயல்படும்படி அருள் செய்தீர்கள். அதுபோல இந்த அருந்த பழம் போய் மரத்திலே ஒட்டுவதற்கு வழி இருந்தால் சொல்லுங்கள். தர்மராஜா, நேற்று நான் அருளியது வேற, இது வேற. நேற்று சூரியன் கொடுத்த அட்சய பாத்திரம் நள்ளிரவு 12 மணி தொடங்கி நண்பகல் 12 மணி வரை பயன்படக்கூடிய அட்சய பாத்திரத்தை 24 மணி நேரமும் நான் பயன்படும்படி செய்தேன். அது நேற்றைய செயல் வேறு.
இது இந்த செயல் வேற, இது என்னாலும் செய்ய முடியாது. இந்த நேரத்துல இப்ப இது என்னால உதவ முடியாது உங்களுக்கு. ஏன்னா கறந்த பால் பசுவினுடைய காம்பை போய் மறுபடியும் சேருவது, பிறந்த உயிர் மறுபடியும் போய் உடலிலே சேர்வது, பிரிந்த உயிர் ஒரு உடம்பை விட்டு பிரிந்த உயிர் மறுபடியும் அந்த உடம்புல போய் சேருவது, சங்கினுடைய ஓசையானது மறுபடியும் சங்கை போய் சேருவது, அதுபோல அருந்த பழம் போய் மரத்துல ஒட்டுறது. அது என்னால ஒன்றும் பண்ண முடியாது. இந்த இடத்துல நான் தெய்வமா இருந்தா கூட சில விதிகளுக்கு நான் கட்டுப்பட்டிருக்கிறேன். நான் கடவுள் தான், என் தெய்வ சக்தியினால இப்ப இந்த பழத்தை என்னால் ஒட்ட வைக்க முடியும். ஆனாலும் நான் விதிகளுக்கு உட்பட்டவன். அந்த உதவி இப்ப என்னால உங்களுக்கு செய்ய முடியாது. இதை சொல்றதுக்கு தான் உன்னை நாங்க கஷ்டப்பட்டு அழைச்சோமாக்கன்னா நகுலம் கேட்டான். இதுக்கு அழைச்ச உன்னை எதுக்குன்னா வழி இருந்தா சொல்லு, உன்னால ஓத முடியாதுன்னா வேற எந்த வகையில் இந்த பழம் போய் மரத்துல ஒட்டுறது? இந்த பழம் போய் மரத்திலே ஒட்ட வேண்டும் என்றால் என்னை சாட்சியாக வைத்து அவரவர் உள்ளத்திலே இருக்கின்ற கருத்தை மறைக்காமல் சொல்லுங்கள். பிறந்தது முதல் கொண்ட உங்கள் வாழ்நாள் வரையில் நீங்கள் எப்படி வாழுகிறீர்கள் என்பதை என்னை சாட்சியாக வைத்து என்ன சாட்சியா வைத்து சொல்லுங்க. தெய்வமா இருக்கிற என்னால முடியாத சத்தியத்தாலே செயல்படுத்த முடியும். பிரிந்த உயிரை உடம்புக்குள்ள கொண்டு போய் சேர்க்க முடியும் சத்தியத்தால. உண்மையினாலே கறந்த பசுவின் பாலை அதனுடைய காம்புக்குள்ளே கொண்டு போய் சேர்க்க முடியும் உண்மையால. உண்மையாலே சங்கிலே இருந்து பிரிந்த ஓசை சத்தத்தை மறுபடியும் சங்குக்குள்ள கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வல்லமை உண்மைக்கு உண்டு. உண்மையை சொல்லுங்க. அவரவர் உள்ளத்தில் இருக்கிற கருத்தை என்னை சாட்சியாக வைத்து சொல்லுங்கள் என்ற உடனே தர்மராஜா சொல்லுகிறார்.
வெல்லுக அறமும் மெய்மையும் புறையும் மேகமேனியனும் வெல்லாமல் சொல்லுக பாவம் பொய் மொழி கோபம் ஜெயித்தவர் குலம் என தெளிவுற்றி அல்லும் பகலும் என் மனம் நிகழும் அழகையா மன்னையை முன்னம் கொல்லுதல் புரிந்தோ என்றல் முரசு போட்டிய கொற்றவம் கொடியோர்.
பகவானே நாராயண, உன்னை சாட்சியாக வைத்து சொல்லுகின்றேன்.
அறமும் மெய்மையோ. நாராயண கோவிந்தா, இந்த உலகத்தை நான் பிறந்த நாள் முதல் கொண்டே, பிறந்தது முதல் கொண்டே வெள்ளைக அறம், தர்மம் வாழணும், சத்தியம் வாழணும், உண்மை வாழணும், பொய் சாகணும். நான் பிறந்தது முதல் கொண்டு இதைத்தான் என் உள்ளத்தில் எண்ணுகின்றேன். இந்த மண்ணுலகத்திலே நான் வாழும் நாள் வரை இதை மட்டுமே எண்ணுவேன். உன்னை சாட்சியாக வைத்து சொல்லுகின்றேன். என் உள்ளத்தில் இருக்கிறது இது மட்டுமே. உண்மை வாழணும், பொய் சாகணும், தர்மம் வாழணும், அதர்மம் அழியணும், இருள் ஒழியணும், வெளிச்சம் எங்கும் பரவணும். அதர்மம் இருள், தர்மம் வெளிச்சம். இதுவே என் உள்ளத்திலே இருக்கின்ற கருத்து என்றார் தர்மராஜா. சத்தியம் வாழ வேண்டும் என்பதே என் உலக்கருத்து என்று தர்மர் சொன்ன உடனே பழம் ஒரு அடி மேல அழுது. அடுத்து பீமா உன் கருத்து சொல்லுன்னாரு கண்ண பரமாத்மா.
பிறர் மனைவியரை பெற்ற தாயனவும் பிறர் பொருள் எட்டிய எனவோ பிறர் வசை உரத்தல் பெருமை என்று எனவோ பிறர் துயர் என் துயர் எனவோ இறுதியே வரினும் என் மனக்கிடக்கை எம்பிரான் இவை என உரைத்தார். மரலையும் அழியுமாறு மல் இயற்கை வலிமை போ வாய் வெம்மை தல்.
பிறர் மனை அவரை பெற்ற தாய் எனவோ. கோபாலா நாராயணா, உன்னை சாட்சியாக வைத்தே சொல்லுகின்றேன். அடுத்தவருடைய மனையிலே விளங்கக்கூடிய பெண்களை என்னுடைய தாயாக நான் நினைக்கின்றேன். நாராயணா, என் மனைவி பாஞ்சாலி, என் தாய் குந்தமாதேவிய, என் தாய் குந்தமாதேவி, அந்த தாயா தான் நினைக்கிறேன். மற்ற எல்லார் மனையிலும் இருக்கின்ற பெண்களை, மனைனா வீட்டுக்கு மனைன்னு பேரு, அடுத்தவருடைய மனைவிக்கும் மனைன்னு பேரு. பொதுவா சொல்றா, என் மனைவி திரௌபதி இடுப்பிய தவிர என்னை பொறுத்தவரையில் எல்லா பெண்களும், அது குழந்தையா இருந்தா கூட சரி, குழந்தையா இருந்தாலும் சரி, குமரையா இருந்தாலும் சரி, அடுத்தவர் மனைவியா இருந்தாலும் சரி, வயது முதிர்ந்த கிழவியா இருந்தாலும் சரி, ஒரு எந்த பெண் பிறவியா இருந்தாலும் என்னுடைய மனைவி பாஞ்சாலி இடும்பையை தவிர மற்ற பெண்கள் எல்லாம் எனக்கு என்னுடைய தாய் குந்தமா தேவிக்கு சமம். என் தாயா தான் நான் நினைக்கிறேன், நான் பார்க்கிறேன்.
அதே போல அடுத்தவருடைய பொருள் எனக்கு எட்டி பழத்துக்கு சமம். 365 நாள் இருக்கும் எட்டி மரத்துல பழம். அது ஏன் தெரியுமா எட்டி மரம் பேரு? எந்த ஒரு பறவையும் அந்த பழத்தை சாப்பிட்றதுக்கு அந்த மரத்து பக்கம் எட்டி கூட பார்க்காது. ஏன்னா அதனுடைய கசப்பு அவ்வளவு பெரிய பயங்கரமான கசப்பு. எட்டி மரமானது கசப்பு, எந்த ஒரு பறவைகளும் அதில் இருக்கின்ற பழத்தை உண்ணாதோ அதுபோல எனக்கு அடுத்தவங்க பொருள் எட்டி மரத்தினுடைய கசப்புக்கு சமம். எட்டி மரம் மாதிரி எனக்கு. நான் அடுத்தவங்க பொருள் மேல ஆசைப்பட்டதில்லை, படமாட்டேன். பிறர் வசை உரைத்தல் பெருமை என்று எனவோ. அடுத்தவருடைய முகத்துக்கு முன்னதாக ஒரு பேச்சு, முதுகுக்கு ஒரு பின்னதாக ஒரு பேச்சு பேச மாட்டேன். அடைக்கலம் புகுந்தவரை காட்டி கொடுக்க மாட்டேன். இதுதான் என்னுடைய உள்ளத்திலே இருக்கின்ற கருத்துன்னு சொன்ன உடனே பழம் 2 அடி மேல எழுது. தருமனுக்கு ஒரு அடி தான் எழுந்தது, பீமனுக்கு 2 அடி எழுது. ஏன்னா அடுத்தவங்க பொருள் எட்டின்னா பாருங்க, அது பெரிய விஷயம். அடுத்தவங்க பொருள்னா எங்க ஊர்ல அல்வா மாதிரி எட்டு போவாங்க. அடுத்தவங்க பொருளை எட்டியா நினைக்கிறானே, இது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? அதே மாதிரி பிறர் மனைவரை பெற்ற தாயின்னு சொன்ன உடனே படம் 2 அடி மேல எழுது. அர்ஜுனா உங்க கருத்து சொல்லுப்பான்னார்.
ஊனமேயான ஊனிடை இருக்கும் உயிரினை துறந்து ஆதலினால் எந்த நம்பி மனைக்கு இறையோ.
ஊனமேயானே ஊனிடை இருக்கும் உயிரினை துறந்தோ கோபாலா நாராயணா உன்னை சாட்சியாக வைத்து சொல்லுகின்றேன். இந்த உலகத்திலே உயிர்தான் பெரிது என்று சொல்லுவார்கள். உயிரை விட பெரிது மானம். என்னுடைய உயிரை காட்டிலும் நான் பெரிதாக எண்ணுவது மானத்தை. என் மானம் போனால் ஒரு நொடியும் நான் வாழ மாட்டேன் கோபாலா. என் மானம் போனா நான் இறந்துருவேன் நாராயணா. என் உயிரை விட மேலா நான் கருதுவது மானத்தை. கண்ணா உன்னை சாட்சியாக வைத்து சொல்லுகின்றேன். வள்ளுவர் சொல்லுவார், நிலையின் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிதே. பார்ப்பதற்கு மலை பெருசா இருக்கலாம், அதை விட பெருசு மானம். அர்ஜுன் அந்த கருத்து சொன்ன உடனே படம் இன்னும் ஒரு அடி மேல எழுதுது. நகுலா உன் கருத்து சொல்லு பண்ணார்.
புலமிக உடைய எழிமிக உடைய பொருள் செல்வமும் மிக உடைய நலமிக உடைய எனினும் கல்வி ஞானம் அற்பம் இல்லாதவரை வளமிகோ திகிரி செங்கையார் முனிக்கு மனமிலா மலரென மதிப்பே. தலமிகும் புவியில் எந்த வாகை தான் புரை தாமரை மா வல்லா.
குலமிக உடையேர் எழில்மிக உடையே, நல்ல குலத்திலே பிறந்திருந்தாலும் அழகிலே சிறந்தவராய் இருந்தாலும் செல்வந்தராய் இருந்தாலும் படிக்காதவர் என்னை பொறுத்தவரையில் கோபாலா உன்னை சாட்சியா வைத்து சொல்லுகின்றேன், படிக்காதவர் வாசனை இல்லாத காகித மலருக்கு சமம். காகித மலரை கொண்டு போய் கடவுளுக்கு சாட்ட முடியுமா? வாசனை தான் பூவுக்கு இருக்கக்கூடிய உயிர். அதனால வாசனை இல்லாத மலரை சுவாமிக்கு சாத்த முடியாது. அது மாதிரி என்னை பொறுத்தவரையில் அழகுல சிறந்தவராக இருந்தாலும் சரி, நல்லா படிச்சிருந்தாலும் சரி, படித்தவங்களை தான் நான் மதிப்பேன். அழகிலே சிறந்தவன், நல்ல குலத்திலே பிறந்தவன், செல்வத்திலே சிறந்தவன் என்பதனாலே படிக்காதவனை நான் மதிக்க மாட்டேன், அவன் எனக்கு காகித மலருக்கு சமம் என்றார் நகுலர். பழம் உருண்டி மேல எழுந்தது. சகாதேவா உன் கருத்து சொல்லுப்பான்னார்.
ஒரு மொழி அன்னை மரபிலா ஞானம் பல காரணம் என்றோ தருமமே துணைவன் கருணையே தோழன் சாந்தமே நலமுறும் தாரம் அரிய தின் பொறையோ மைந்தல் மற்றும் இந்த அறுவரோ அல்லது ஆர் உறவு என்றே இருவரில் இளையோன் மொழிந்தனல் தன் பேர் இதயமா மலர் கிடைத்த எடுத்தே.
ஒரு மொழி அண்மை வரம்பிலா ஞானம். ஒரு மொழின்னா சத்தியம், சத்தியத்துக்கு ஒரு மொழின்னு பேர். சத்தியமே தாய், அறிவே தந்தை, கருணையே தோழன், சாந்தே குணமே தாரம் பொறுமையே மைந்தன். கோபாலா, என் உறவா இவங்க தான் நினைக்கிறேன். சத்தியத்தை என் தாயா நினைக்கிறேன், அறிவே என் தந்தையா நினைக்கிறேன், தருமத்தை என் சகோதரனா நினைக்கிறேன், கருணையை தோழனா நினைக்கிறேன், சாந்த குணத்தை மனைவியா நினைக்கிறேன், பொறுமையை மைந்தனா நினைக்கிறேன்னு சகாதேவ கண்ணா உன்னை சாட்சியா வைத்து சொல்லுகிறேன். என் உறவுகள் இவைகள் தான். படம் ஒரு அடி மேல எழுந்தது. வா பாஞ்சாலி, உன் கருத்து சொல்லுமா.
ஐம்புலங்களும் போல் ஐவரும் பதிகள் ஆகவோ இன்னும் வேறு ஒருவரையும் பெரும் கொழுநன் ஆவதற்கே உருகும் இறைவனே எனது பேரிதயம். அம்புவிதனில் பெண் பிறந்தவர் எவர்க்கும் ஆடவர் இல்லாமை அல்லால் நம்புதற்கு உளரோ என்றனன் வசித்தன் நல்ல மனைவியேனையா.
ஐம்புலங்களும் போல் ஐவரும் பதிகளாகவோ என் பெரு கொழுநன் ஆவதற்கு இறைவனே உருகும் எனது தேரிதேயோ. நாராயணா, இந்த உலகத்திலேயே திருமணம் ஆவதற்கு முன்னதாக தாய் தந்தை தான் ஒரு பெண்ணுக்கு உறவு. அந்த நேரத்துல அவ மனசுல தெய்வத்தை நினைச்சிட்டு இருக்கணும். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி யார் மனசுல நினைக்கணும்? இறைவனை நினைக்கணும் மனசுல. தாய் தந்தை தெய்வம் அவங்களும் நினைக்கணும். திருமணமான பிறகு கணவனே தெய்வம். என் பெரும் கொழுநன், கொழுநன்னா கணவன். சுவாமி, ஐம்புலன்களும் போல் ஐந்து புலன்கள். ஐந்து புலன்களுக்கு யார் தெரியுமா கணவன்? உயிர். உயிர் இருந்தாதான் இந்த ஐந்து புலன்களும் இந்த உடம்புல செயல்படும். இந்த உடம்பு கெடாம இருக்கும். இந்த உடம்புக்கு கணவன் யாரு? உயிர். இந்த உடம்புக்கு கணவன் உயிர் தான். இந்த உடம்புக்கு கணவன். எல்லா உயிருக்கும் ஒரே புருஷன், ஏக புருஷன் பகவான் தான். உடம்பு வகையில தான் வேறுபாடே தவிர உள்ள இருக்கிற உயிர் ஒண்ணுதான். இந்த உடம்பை கெடாம வச்சுக்கிறவன் யாரு? உயிரா இருக்கிற இறைவன். திருமணமான பிறகு பெண்கள்லாம் வந்து கணவனை தான் நினைக்கணும். எனக்கு 5 கணவன்கள் இருக்கிறார்கள். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்று 5 புலன்களை போல எனக்கு 5 கணவன் இருக்கிறாங்க. ஆனாலும் என்னுடைய உள்ளம் இப்ப இவங்களை நினைக்கல, இன்னொருத்தன் நினைத்து உருகுது.
இது சொன்ன உடனே பாண்டவர்கள் பார்க்கிறார்களா, இன்னொருத்தன் நினைச்சு உருகுறன்னு சொல்றாளே, யாரா இருக்கும் தெரியலையேன்னு பார்த்தா திரௌபதி சொல்றாளா, அண்ணா என் மானத்தை காக்க வேண்டியவர்கள் 5 பேரும் இந்த தர்மராஜா என்னை பந்தய பொருளாக வைத்தார். என் சேலையை துர்ச்சாதன் பிடித்து இழுக்கின்ற பொழுது என் மானத்தை காக்க இவங்க வரல, மண்ணை பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இரண்டு கரத்தையும் சிரசில வைத்து கோவிந்தா என்று அழைத்தவுடனே ஓடோடி வந்து என் மானத்தை காத்தது நீதானே. உன்னதான் நினைத்த நான் உருகிறேன்னா ஏன் தெரியுமா? அன்று நான் மாத விடாயில் இருந்தேன், ஒற்றை அடையில் இருந்தேன். நீ வந்து எனக்கு சேலை கொடுத்து மானத்தை காக்காமல் போயிருந்தால் என் நிலை என்ன ஆயிருக்கும்? எனக்கு சேலையை கொடுத்து என் மானத்தை காத்த என் அண்ணா, நான் இவங்க 5 பேரையும் இப்ப நான் நினைத்து உருகலை, உன்னை நினைச்சு உருகிட்டு இருக்கிறேன். என் மானத்தை காத்தாயே என் அண்ணா என்று கண்ணனை கையெடுத்து வணங்கினா பழம் போய் மரத்துல ஒட்டி கொண்டது. பகவான் சொன்னாரே, கடவுளால முடியாத கூட உண்மையினாலே சத்தியத்தாலே முடியும். என்னை சாட்சியாக வைத்து உங்க உள்ளத்தில் இருக்கிற கருத்தை நீங்க சத்தியத்தை பேசுனதால பழம் போய் மரத்திலே ஒட்டி கொண்டது, பழம் போய் மரத்திலே ஒட்டி கொண்டது என்று சொன்ன உடனே பழம் போய்.
ஆஃப் பண்ணு.